මොකද්ද මේ ටුවරිස්ට් මේකක් හැටියට ටිකක් රීබිල්ඩ් කරලා පාවිච්චි කරන්නත් පුළුවන්. අනිත් එක මේ එහෙ ඉන්න
அதுல ஒரு ஆமீண்ட ஒரு இது ஒரு நினைக்கிறேன் மேஜர் ஜெனரல் ஒரு ஆள் வந்து நிக்கிற ஒரு ஹோட்டல் ஒன்று கட்டியிருக்கணும். அதை ரிலீஸ் பண்ண சொல்லி ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணியாச்சு. அதுல கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன்.
சரி, இதுல இது நாம் தீர்மானமா எடுப்போம்.
மற்ற தலைவர் வந்து அந்த லைட் ஹவுஸ் விஷயம், அதே அந்த ரோட் வந்து சரியான ஒரு நெருக்கமான ரோட்.
லைட் ஹவுஸ் ඇත්තටම ඒක පොඩි පාරක් නේ ඒකේ.
அதுல ரெண்டு கட்டிடங்கள் வந்து அதை அப்படிப்பட்ட ஒரு என்ன ரெக்ரியேஷனல் பார்க்காக வந்து அதுக்கு வந்து ஒரு ரீலொகேட் பண்றதுக்குரிய எதுவும் செய்யல. என்னென்ன அந்த இடத்த நல்லா டெவலப் பண்ணி எடுக்கலாம். இப்ப நீங்கள்
அப்போ அதை அந்த இடத்துல இருக்கிற இராணுவத்தை ரிலீஸ் பண்ணி அந்த மக்கள் அந்த சுகமான அந்த கடற்கரையை பயன்படுத்தக்கூடிய டூரிசத்துக்கு ஏற்ற இடம்.
ஒதுக்கீடும் எங்களுக்கு 4/6/2025 கிடைக்கப்பெற்றது. அதேபோன்று அடுத்ததாக ஒருங்கிணைந்த கிராமிய அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்டம் தயாரித்தல், அதுக்குரிய முன்னேற்ற அறிக்கை இங்கே காட்டப்பட்டிருக்கிறது. அதிலே முக்கியமாக ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒவ்வொரு கிராம அபிவிருத்தி திட்டம் ஒன்று தயாரிக்கணும். அதை அந்த திட்டம் தயாரிக்கிறதுக்குரிய கூட்டங்கள் மற்றும் அதுக்குரிய புத்தகங்கள் அடிப்பதற்குரிய செலவுகள் தான் இங்கே காட்டப்பட்டிருக்கு. அதில் நாலாவதாக இருக்கிறது தனிசார் வெள்ள உற்பத்தியை நவீனமயப்படுத்தல் என்ற ஒரு வாழ்வாதார திட்டம் ஒன்று உடுவில் பிரதேச செயலர் பிரிவில் 7.58 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீட்டிலே எங்களுக்குரிய ஒதுக்கீடும் கடந்த மாதம் தான் கிடைக்கப்பெற்றது. அந்த வேலை திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
அதில் ஒன்றும் செலவழிக்கல துப்புரவு.
சார், அது என்னென்ன போன மாதம் தான். அடுத்தது அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு. இந்த நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு 17,500 ரூபா, 10,000 ரூபா, 5,000 ரூபா கொடுப்பனவுகள் மேற்கொள்ளப்படுகிறது. அந்த வகையிலே இதுவரைக்கும் மொத்தமாக இதிலே காட்டப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு வகையிலும், அதாவது 17,500 ரூபாயில் எத்தனை பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, 10,000 ரூபாய் எத்தனை பேர், 5,000 ரூபாய் எத்தனை பேர் என்று அதிலே காட்டப்பட்டிருக்கு. டோட்டலாக மொத்தமாக 63,654 பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்தபடியம் வடக்கு மாகாண சபை மற்றும் அவற்றினுடைய திணைக்களங்களெல்லாம் நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்கள். இந்த விடயம் தொடர்பாக வடக்கு மாகாண சபையினுடைய திட்டமிடல் பிரதி.
இல்ல, அதுக்கு முதல் தலைவர் ஐயா, இந்த நான் நினைக்கிறேன் இது மீள்குடியேற்றத்துக்கு கீழே பேசுறது பொருத்தமா இருக்கும். பருத்தித்துறையில வந்து போஸ்ட் ஆஃபீஸ் கூடிய அந்த நிலப்பரப்பு வந்து இதுவரைக்கும் வந்து இராணுவத்தால வந்து பிடிச்சு வச்சிருக்கிறோம். அது போன பாராளுமன்ற காலத்திலே வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து அந்த முழு காணியையும் வந்து போஸ்ட் ஆஃபீஸுக்கே விடுறன்ற முடிவு எடுக்கப்பட்டது. ஆனா இதுவரைக்கும் வந்து அதை முழுமையாக விடப்பட இல்லை.
சொல்லிவிட்டீங்க.
Point Pedro post office, Point Pedro post office, the army is occupied.
பேதுரு துடுவே
You all have agreed to move out, but you all haven't moved out. It was agreed during the previous parliament. You all are still holding on to one part of it.
Huh?
Requesting that.
No. The decision was taken. The army, the previous command also agreed, but you all haven't moved out.
If it is permission given, authority is given by the high headquarters,
Yeah, it has been given, but you all haven't.
I
தவிசாளர் இருக்கிற அந்த போஸ்ட் ஆஃபீஸ் மற்றது இந்த நேவியம் இருக்கு தலைவர் வந்து அந்த අර මේ පොයින්ට් පෙඩ්‍රෝ එකේ ලයිට් හවුස් එක තියෙනවානේ. ඒක පොඩ්ඩක් ඕගොල්ලෝ වැකේට් කරන්න පුළුවන් නම් ඒක ඇත්තටම මේ මොකද්ද මේ ටුවරිස්ට් මේකක් හැටියට ටිකක් රීබිල්ඩ් කරලා පාවිච්චි කරන්නත් පුළුවන්. අනිත් එක මේ එහෙ ඉන්න මේ ධීවරයන්ටත් ඒක ලොකු උදව්වක් හැටියට තියෙයි.
දැනට ලයිට් හවුස් එකට එන්ට්‍රන්ස් එක ඕපන් කරලා
උඩ
වෙන් කරලා තියෙනවා.
ඔව්. හැබැයි පාවනිය නෑනේ. ඒක සම්පූර්ණයෙන්ම ඒක නරක වෙලානේ තියෙන්නේ. නෑ.
එළියෙන් පාරට ඕපන් එක තියලා තියෙනවා.
ඔව්.
පළවෙනි එක දැන් මේ ගජේන්ද්‍ර කුමාර් මේ මන්ත්‍රීතුමා කියපු එක
අද වන්ද தலைவர் ඔව් post office.
පේදුරු තුඩුව පෝස්ට් ඔෆිස් එක නේ, පෝස්ට් ඒක දෙනවද? බාර දෙනවද?
Letter එක sir, authority letter එක අපිට ඇත්තටම
කලින් ඩිසිෂන් අරන් තියෙන්නේ, කලින් තීන්දුව අරන් තියෙන්නේ. එහෙනම් මේ සැරේ එක
Now over 3-4 years.
3-4 years. If it is the letter is given to us, then we can discuss with the security post commander. We can release.
Okay.
You all first released part of the property, saying that you all will release the rest also because you all are, I think there is a building there. But now, then after that, you all have agreed to move completely out, but you all haven't done it.
சரி, இதுல இது நாம் தீர்மானமா எடுப்போம்.
Oh, மற்ற தலைவர் வந்து அந்த லைட் ஹவுஸ் விஷயம் அதே அந்த ரோட் வந்து சரியான ஒரு நெருக்கமான ரோட்.
லைட் ஹவுஸ் ඇත්තටම ඒක පොඩි පාරක් නේ ඒකේ තියෙන්නේ. පොඩි පාරක්. අනිත් එක මේ එතනට ගොඩාක් සෙනග එනවා, ටූරිසම් බලන්න එනවා. ඉතින් ඒකට මේ ඕගොල්ලන් බාධාවක් ඇති.
ඇමතුමනි, මේ දැනට ඒ ඉඩම පවරගෙන තියෙන්නේ නාවික හමුදාවට ලයිට් හවුස් එක හැර.
ආ
එතකොට අපි ලයිට් හවුස් එකට ඕන කෙනෙකුට බලන්න ඉන්න පුළුවන් විදිහට මහජනතාවට ඉදිරියෙන් ඒ විවෘත කරලා තියෙනවා. ඒ අමතරව ඒ ලයිට් හවුස් එක වටේට කියන්නේ ඉඩමෙන් අපේ ඉඩමෙන් මායිමක් හදලා තියෙනවා.
නෑ ඕගොල්ලෝ ලයිට් හවුස් එකට වටෙන්ම ඉන්නවා.
ඔව්, නමුත් ඉදිරි පැත්තෙන් ලයිට් හවුස් එකට ඇක්සස් කරන්න පුළුවන් ඕන කෙනෙකුට.
නෑ මං දැන් ඔබතුමාට දන්නවනේ ඒ ලයිට් හවුස් එක මේ මූද පැත්තේ තියෙන්නේ අර පාර හරි පොඩි තැනකට ඒකෙන් යන්නේ.
ඔව්.
ඕගොල්ලෝ ඉන්න නිසා. ඉතින් මං අහන්නේ ඒ තැනින් ඉඳලා වෙන තැනකට ඕගොල්ලෝ යන්න බැරිද?
එතන අපිට යන්න හැකියාවක් නැත්තේ අපේ
கதை மைக்ல கதைங்க.
சரி சரி.
ஹலோ, அது 6 அடி பாதான் இருக்கு அந்த லைட் ஹவுஸ். லைட் ஹவுஸ் அந்த இதோடயே சேர்த்து மதில கட்டி வச்சிருக்கிறோம்.
ඒ පාර පොඩ්ඩක් අපිට පළල් කරගන්න බැරිද? ඕගොල්ලෝ ඒකට අනුමැතිය දෙන්න පුළුවන්ද?
මේ සම්බන්ධයෙන් අපේ හෙඩ්ක්වාටර්ස් එක්ක කතා කරලා මෙතුමනේ මම මේ පිළිතුරක් ලබා දෙන්නම්.
අපි ලියුමක් ලියනවා.
லைட் 10-10 மீட்டர் விட்டு தந்தா தெரியும்.
மற்றது தலைவர் அந்த லைட் ஹவுஸையும் வந்து ஒரு கொஞ்சம்
அது நல்ல ஆட்கள் வந்து பார்க்கறதுக்கு எல்லாம் அது மற்ற இடங்கள்ல எல்லாம் நல்ல வடிவா வச்சிருக்கிறான்.
ஓ லைட் ஹவுஸ் வேணா புதுசாக செய்யறதுக்கான
ஓ, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களால் அந்த பரத்துறை வெளிச்ச வீடு கடற்படையினால்
அதுதான் இப்போ அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
கைப்பற்றப்பட்டிருக்கிறதாகவும்
இப்போ நாங்கள் கடிதம் ஒன்று எழுதுகிறோம், அவங்க அனுமதி ஒன்று தாரேன்னு சொல்கிறாங்க. அதுக்கான அந்த வீதியை பெருப்பித்து கொடுக்கறதுக்கு.
அதனை அந்த அந்த இடத்திலிருந்து கடற்படையினை வெளியேறி
அந்த வீதி இல்லை, வீதி மட்டம் மட்டா இருக்கு. அந்த லைட் ஹவுஸை சுற்றி இருக்கிற ஒரு 400 மீட்டர் பிடிச்சி வச்சிருக்கிறோம்.
சரி, ம்
கரையோரம் 400 மீட்டர் வச்சிருக்கிறோம். அதை முழுக்க விடணும்.
சரி, நாங்கள்
அதில் கடத்தொழிலாளர்கள் தொழில் செய்கிற இடம், போட் வச்சு தொழில் செய்கிற இடம் 96ஆம் ஆண்டு வந்து அதில் இருந்தது. இப்போ என்ன பாதுகாப்புக்காக அதை வச்சிருக்கணும்.
சரி
இந்த ரெண்டு தீர்மானத்தை நாங்கள் அவர்கள் எழுத்து மூலம் கடற்படை தளபதிக்கும் மற்றது இராணுவத்திற்கும் பாதுகாப்பு அமைச்சுக்கும் நாங்கள் ரெண்டையும் எழுதுகிறோம்.
මේකෙන් ගත්තු තීන්දුව දෙකම මේ ආරක්ෂක හමුදාව අමාත්‍යාංශයට දැනුම් දෙන්න යනවා.
சரி மாகாண சரி மாகாண
இந்த பருத்துறை லைட் ஹவுஸோட சேர்த்து கேகேஎஸ் லைட் ஹவுஸ் இந்த பாதையும் விட, ஏண்டா அதில் சில்ட்ரன் பார்க் செய்தாச்சும் அந்த பாதையை விட சொல்லி ஜனதரன் ரிக்வெஸ்ட் பண்ணது. கேகேஎஸ் லைட் ஹவுஸ் இந்த இதை ஆமின்ற கண்ட்ரோல்லாம் இருக்குது. அந்த பாதையையும் சேர்த்து ரிக்வெஸ்ட் பண்ணிங்கன்னா.
அது நாங்கள் அதுக்குரிய கடிதம் கடந்த வாரத்தில் எழுதியிருக்கிறோம். அதுக்கு எழுதிட்டோம்.
அதோட சேர்த்து அப்படியே எங்கட மயிலிட்டின் வடக்குல அதுல ஒரு ஆமீண்ட ஒரு இது ஒரு நினைக்கிறேன் மேஜர் ஜெனரல் ஒரு ஆள் வந்து நிக்கிற ஒரு ஹோட்டல் ஒன்று கட்டியிருக்கணும். அதை ரிலீஸ் பண்ண சொல்லி ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணியாச்சு. அதுல கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 256 குடும்பங்களோட காணிகள் இருக்குது. அதே முறுக்க நான் கேட்குறீங்களா, நீங்க சிங்களத்துல கேட்டீங்கன்னா நல்ல அதே முறுக்க ரிலீஸ் பண்ண சொல்லி அந்த பில்டிங் பாவிக்கிறதும் இல்லை. அதுல தான் முந்தைய ஏதோ ஐஸ் ஃபேக்டரி ஒன்று இருந்ததா மயிலிட்டி துறைமுகத்துக்குரிய அந்த ஐஸ் ஃபேக்டரி, மற்றது அதுல ஸ்கூல், ஒரு சர்ச் உண்டு, ஒரு ஹாஸ்பிட்டல் உண்டு, எல்லாமே இடிச்சு அதுல கட்டியிருக்கணும் ஒரு ஆமின்ற கொமாண்டன்ட் பங்களா உண்டு. அதை ரிலீஸ் பண்ண சொல்லி ஆல்ரெடி 2019 20ஆம் ஆண்டு விட்டும் என்ன விட இல்லையா? அதற்கு நீங்க சிங்களத்துல கேட்டீங்கன்னா
මයිලි ඔව්
அதோட இன்னும் ஒன்று இருக்கு. அந்த வெளிச்ச வீட்டு பக்கத்தில் எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு ஒரு பில்டிங் இருக்கு. அதையும் வந்து விட சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதே
කේකේස් වල ඇවිල්ලා එකක් තමයි අර මේ ලයිට් හවුස් එකත් එක්කම තියෙන ඉඩම එක. ඊට පස්සේ මයිලිට්ටි වරායත් එක්ක තියෙන ඉඩම.
ඒකේ පවුල් 253ක්ද කොයිද ඉඳලා තියෙනවා.
පවුල් 253 තියෙනවා ඒගොල්ලෝගේ ලෑන්ඩ් එකක් තියෙනවා.
ඒ ඉඩම දැන් පහුගිය කාලේ රිලීස් කරන්නම් කියලා පොරොන්දු වෙලා තියෙන්නේ. එතකොට ඒව
2019 ඒක රිලීස් කරන්නම් කියලා කියලා තියෙන්නේ තාම අද වෙනකන් ඒක රිලීස් කරලා නැහැ. ඒකේ මේ මොකද ඔයගොල්ලෝගේ මේ මේජර් ජෙනරල්ගේ ක්වාටර් බංගලා එකක් තියෙනවා. බංගලා එක තමයි ඒක හදලා තියෙන්නේ. ඒ බංගලා තියෙන ඒ ඒරියා එක පවුල් 256ක් එළිය පිටින් නිකන් ටෙන්ට් වල ජීවත් වෙන්නේ. ඒක නිදහස් කරන්න කියලා 2019ත් කිව්වලු නිදහස් කරන්න කියලා, ඔය එකත් හා කිව්වලු නිදහස් කරන්න කියලා අද වෙනකන් නිදහස් කරලා නැහැ. ඔයගොල්ලෝ පාවිච්චි කරන්නත් නැහැ. දැන් ඔයගොල්ලෝ පාවිච්චි කරන එකක් නම් ඒක වෙනම ප්‍රශ්නයක්. ඔයගොල්ලෝ ඒක පාවිච්චි කරන්නේ නැහැ, නිකන් වහලා තියෙන්නේ.
No, that is under the high security zone. You have mentioned that church and your Mailadi church, Kalema, I think
Yeah. On the opposite side of
இல்லை இல்லை, sea side, sea side.
the beach side, no?
not in the high security zone, yes, beach side, that's not in the high security
Beach side.
සී side එකේ.
zone. Beside the road, that ends, the high security zone is end.
Ah, yeah.
Now this is on the opposite side that you can release.
Oh.
The same parallel way, there's a mortuary there, mortuary in the sense like cemetery is there, and there was one Christian church which was demolished temporarily, completely, and then again a Hindu temple was demolished completely. And there was one or two schools demolished, and there was 256 families. Now they are living outside.
That towards that PPT road to the beach side, no?
Yes. That was already agreed to release.
That is that. Agree to me the <laughs> earlier, I don't know that thing.
No, I think in the...
If you request among the MOD, then actually last time also I told regarding two
Okay.
ඔව්.
land releasing request at Nallur and what is called the
Yes, no, yes. Yeah.
Ariyalai, Tirunelveli and Ariyalai.
Tirunelveli. Then I already informed that because directly informed to the MOD, then through that it is come to the us.
Okay.
Then we can give the what is called the our view.
And then நாங்கள் அதே மாதிரி தீர்மானமா கொடுப்போம், அதை release.
Okay okay okay.
Near the lake house, there is a building belongs to the Ceylon Electricity Board. They also asking to
That is all Talseven area.
Ceylon area.
Talseven Holiday Resort.
So just better if you can, you just consider.
Everything is if you direct to,
Yeah, send us a decision and then they will get a reply from you.
Okay.
yes, that's better.
But
ஒரு
மற்றது KKS
Talseven came very recently, but the electricity board when we were childhood we have seen.
ஒரு டிசிஷன் எடுப்போம் இது.
I think there is four ministries land in occupied there.
අපි මේ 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 පොඩයි. ඔව් අපි මේකේ ඩිසිෂන් එකක් ගන්නවා. අර ඉඩම දැන් නිදහස් කරලා තියෙන්නේ ඕගොල්ලොත් ඒක පාවිච්චි කරන්නෙත් නෑ. දැන් ඒවා ටික රිලීස් කරන්න කියන එක අපි මේකේ තීන්දුවක් හැටියට ගමු.
පාවිච්චි කරා
மற்ற தலைவர் கேகேஎஸ்ல ஸ்டேஷனுக்கு முன்னால வந்து அந்த குறிப்பிட்ட ஒரு இடம் வந்து
ඔව්.
உண்மையிலே டூரிஸ்ட் அங்கே வந்து வார ஆட்கள் கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறதுக்கு எல்லாம் வந்து திறமான இடம்.
හ්ම්.
இப்போ அந்த இடத்துல நான் நினைக்கிறேன் ஆர்டிஏ இங்கே இருக்கு வந்து அதில் ரெண்டு கட்டிடங்கள் வந்து அதை அப்படிப்பட்ட ஒரு என்ன ரெக்ரியேஷனல் பார்க்காக வந்து மாற்றி அமைக்கிறது வந்து தடையாக இருக்கு. நான் நினைக்கிறேன் ஒன்று கஸ்டம்ஸுக்கு உரிய கட்டடமும் மற்றது வந்து எலக்ட்ரிசிட்டி போர்டு நினைக்கிறேன்.
කාණි. හ්ම්. හ්ම්.
அதுக்கு வந்து ஒரு ரீலொகேட் பண்றதுக்குரிய எதுவும் செய்யல. என்னென்ன அந்த இடத்த நல்லா டெவலப் பண்ணி எடுக்கலாம். இப்போ நீங்கள்
டூரிசத்துக்கு என்ன?
டூரிசம் மற்ற நீங்கள் அந்த லைட் ஹவுஸையும் வந்து நீங்கள் செய்ய போறீங்கன்னா வந்து அந்த முழு இடத்தையும் எடுக்கலாம்.
அது ஜூடிய ஒரு ப்ரொபோசல் ஒன்று வச்சிருக்கணும். அதுக்குரிய அந்த கேகேஎஸ் டெவலப்மெண்ட்டுக்கு ஒரு வச்சிருக்கணும். அதில் நாங்கள் வச்சிருக்கணும்னா நாங்கள் அனுப்பி விட்றோம் உங்களுக்கு.
என்னென்ன யூடிஏ ப்ரொபோசல் வச்சிருந்தாலும் கௌரவ எம்பி சொன்ன மாதிரி அந்த இடத்துல இருக்கிற இராணுவம் வச்சிருக்கணும் இப்போ. ஏன்னா அங்கே மக்கள் போய் பாவிக்க இராணுவம் தான் கேண்டீன் நடத்துது. அங்கே இருக்கிற ஆட்கள் பப்ளிக் தங் தொழிலை செய்ய முடியாமல் இருக்குது, சுதந்திரமாக வெஹிக்கிள் பார்க் பண்ண முடியாமல் இருக்குது. அப்போ அதை அந்த இடத்துல இருக்கிற இராணுவத்தை ரிலீஸ் பண்ணி அந்த மக்கள் அந்த சுகமான அந்த கடற்கரையை பயன்படுத்தக்கூடிய டூரிசத்துக்கு ஏற்ற இடம்.
சரி சரி, ஓ
சரி, நீங்கள் கொண்டு ரைட்.
சரி பாருங்க, நீ சொல்லுங்க.
அந்த பருத்தித்துறை ரெண்டு விஷயங்கள், போஸ்ட் ஆஃபீஸும் இதுவும்
அனைவருக்கும் வணக்கம்.
ஆமாம், தீர்மானம் எடுத்து
தீர்மானமா எடுத்து
தீர்மானம் எடுக்கிறோம்.
நாங்கள் பாதுகாப்பு அமைச்சர் செயலாளருக்கு அதை அனுப்பி வைக்கிறோம்.
சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். வடக்கு மாகாண சபைக்குட்பட்ட அமைச்சுக்கள் மற்றும் திணைக்களங்களால் நடைமுறைப்படுத்தப்படும் வருடாந்த அபிவிருத்தி திட்டம் 2025 நிதி ஆணைக்குழுவினால் அனுமதிக்கப்பட்டு மாகாண திரைசேரிக்கு கிடைக்கப்பெற்ற நிதி மூலங்களிலூடாக எங்களுடைய அமைச்சுக்கள் மற்றும் திணைக்களங்களால் மேற்கொள்ளப்படும் நிதி மூலங்களின் சுருக்க விபரம். முதலாவது மாகாண சபையின் பிரதான நிதி மூலமான மாகாண குறித்தொதுக்கப்பட்ட நன்கொடை நிதியில மொத்த ஒதுக்கீடாக கிடைக்கப்பட்டது 7153 மில்லியன். இதில் யாழ்ப்பாண மாவட்டத்துக்கான ஒதுக்கீடு 1954.366. மாவட்டத்துக்கான மொத்த வேலைகளின் எண்ணிக்கை 500. இதில் நிதி முன்னேற்றம் இதுவரை 298.625 மில்லியன் ரூபா செலவீனம். நிதி முன்னேற்றம் 16%. இதில் பௌதீக முன்னேற்றம் 37 வேலைகள் முடிவடைந்த நிலையிலேயும் மதிப்பீடு தயாரித்தல்ல 43 வேலைகளும், கேள்வி கோரல் நடைமுறையில் 104 வேலைகளும், ஏனைய வேலை 316 வேலைகள் தொடங்கி நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ரெண்டாவது, மாகாண குறித்தொதுக்கப்பட்ட நன்கொடை நிதி விசேட ஒதுக்கீட்டில் 175 மில்லியன் ரூபா கிடைக்கப்பெற்றது. இதில் யாழ்ப்பாண மாவட்டத்துக்கான ஒதுக்கீடு 82.994 8 வேலைகளுக்கு. இதனுடைய செலவு விவரம் 17.919, 22 வீதமான நிதி நாங்கள் செலவழிச்சிருக்கிறோம். இதில் 2 வேலைகள் நிறைவடைந்தும் 6 வேலைகள் நடைபெற்றும் கொண்டிருக்கின்றன. அருகிலுள்ள பாடசாலை சிறந்த பாடசாலை nearest school is the best school NSBS ப்ராஜெக்டில் 650 மில்லியன் மாகாணத்துக்கான மொத்த ஒதுக்கீடு. யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு 360.02. இதில் 35 வேலைகள் 40 மில்லியன் ரூபா செலவழிக்கப்பட்டு இதில் 20 வேலைகள் நிறைவடைந்த நிலையிலையும் ஏனைய வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஜெம் ப்ராஜெக்ட் பொதுக்கல்வியின் நவீன மயப்படுத்தல் திட்டத்தில் மாகாணத்துக்கான ஒதுக்கீடு
அந்த இதுல 40% அந்த இதில் 40 மில்லியன் பாவிச்சிருக்கிறீங்க. மொத்தம் 35 வேலையில் 20 வேலை முடிஞ்சுது.
ஓ.
ஆனால் 11% தான் ஃபினான்ஷியல் ப்ரோக்ரஸ் போயிருக்கு. மிச்சம் எல்லாம் பெரிய வேலையா? மிச்சம் 15?
இல்லை, மிச்ச 6 வேலை கேள்வி கோரல் நடைமுறையில் இருக்குது.
ஓ
9 வேலை நடைபெற்று கொண்டு இருக்கின்றன.
ஓ இல்லை, இப்போ நான் கேட்குறேன் என்றால் மொத்தம் 35 வேலையில் 20 வேலை முடிச்சிட்டீங்க. ஆனால் ஃபினான்சியலாக போயிருக்கிறீங்க, 11% தான் போயிருக்கு.
ஓ, அதில்
ஓ, என்ன ஒரு 9 வேலை முடிக்காமல் இருக்கிறது கிட்டத்தட்ட 20.
அங்கே பின்னுக்கு ப்ரோக்ரஸ் வருது சார்.
ஓ ஓ ரைட், அதில் 11% தான் போயிருக்கு. அதுக்கு தான் பார்த்தேன்.
ஓ, நெக்ஸ்ட் ஸ்லைட்டில் டீட்டெயில் வருது.
ஆ ரைட்.
ஜெம் ப்ராஜெக்ட் இதில் 111.584 மாவட்டத்துக்கான ஒதுக்கீடு. இது 77 சேவைகள் மற்றும் மானிய வேலைகள். இதில் 35.5 நிதி முன்னேற்றம் 32%. இதில் 77 வேலையும் நாங்கள் பாடசாலைகளுக்கு அனுமதிச்சிட்டோம். அங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றன, நிறைவடைந்து விட்டன. ஏனைய ஒதுக்கீடு என்ற விடயத்தில் யாழ்ப்பாண பொது நூலகத்துக்கு 100 மில்லியன் ரூபா. இது ஒரு வேலை, இந்த வேலை திட்டம் கேள்விகோரல் நடைமுறையில் காணப்படுது. நெக்ஸ்ட்.